ஹாய் கைஸ், இந்த இடத்துல பாருங்க, நான் என் பாட்டுக்கு லூட் அடிச்சுட்டு ஜோனுக்கு போயிட்டுப்பேன். திடீர்னு எனக்கு பின்னால ஒரு ஃபுல் ஸ்குவாடே வந்துடும்.
அதுல
அதுல ஒரு எனிமி எனக்கு டேமேஜ் கொடுத்துட்டு க்ளூவால் போட்டு ரஷ் பண்ணிடுவாரு. அவர் அப்படி ரஷ் பண்ண கையோட முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே ஏத்தாப்புல ஒரு எனிமி நான் இருக்கிற கூட தெரியாம போயிட்டு பாரு.
இங்க
அவருக்கு டேமேஜ் கொடுத்தா டக்குனு சைட்ல இருந்து ஒரு எனிமி எனக்கு நல்ல டேமேஜ் கொடுத்துருவாரு. அந்த எனிமியை நாக்கு அடிச்சோடனே இந்த எனிமி க்ளூவால் போட்டு மெடிக்கிட்டு போட்டுப்பாரு. இப்போ இவருக்கு பாருங்க, தலையிலேயே ஒரு தரமான ஷாட் அடிச்சு முடிச்சு விட்டுருவேன். இப்போதான் சம்பவமே ஆரம்பிக்க போகுது. அப்படி அங்கிருந்து ஜோனுக்கு இங்க வந்தா இங்க செம்மையா கிராஸ் ஃபயர் ஆயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போனா நிறைய எனிமீஸ் லேண்டிங் ஆவான்வ. அதுல ஒரு எனிமி அடிச்சோடனே இன்னொரு எனிமி கரெக்டா என் பக்கத்துலேயே லேண்டிங் ஆவாரு. அவரையும் அப்படி முடிச்சு விட்டுருவேன். இந்த இடத்துல கிராஸ் ஃபயர் ஆன எனிமி க்ளூவால் போட்டு மெடிக்கிட்டு போட்டுப்பாரு. அவருக்கு பாருங்க, ஸ்கோப்லாம் போடுறது கிடையாது, டைரக்டா தலையிலே தரமான ஷாட் அடிச்சிருவேன். அவர் அடிச்சோடனே அவரோட டீம்மேட் க்ளூவால் கூட போடாம ரிவைவ் பண்ணிட்டு பாரு. அவருக்கு பாருங்க, அவருக்கும் அப்படி தலையிலேயே பங்கமான ஷாட் அடிச்சு ரெண்டு பேரையும் முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் மூணே மூணு பேர்னா அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் இந்த சைடு இருப்பாங்க. அதுல முதல்ல ஒருத்தரை நாக்கடிச்சிருவேன். அவரை நாக்கடிச்சோடனே அவரோட டீம்மேட் ரிவைவ் பண்ண வருவாரு. அவரையும் அப்படி முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் ஒரே ஒரு எனிமினா அந்த ஒரு எனிமி கீழே இருப்பாரு. அவருக்கும் வேற வழி இல்லை, ஏன்னா கண்டிப்பா அவர் ஜோனுக்கு வந்தாகணும். அவரை பாருங்க, இந்த ஏர்டிராப்புக்கு பின்னால கவர் எடுத்துருவாரு. உடனே ஃபயர் கன்ல உள்ள எல்லா புல்லட்டையும் அடிச்சிருவேன். அதுலயே அவர் நல்லா டேமேஜ் வாங்கிடுவாரு. கடைசியில அவர் ஓப்பன்ல வருவாரு. அவர் அப்படி முடிச்சு நம்ம இந்த இடத்துல வேற லெவல்ல போய் அடிச்சிருவோம்.